எனக்கு மிகவும் பிரியமான நண்பர் சகோதர சகோதரிகளை, உங்களை பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுதும் உங்களை பத்திரமாய் நடத்துவாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான வார்த்தை வாக்கு தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது உபாகமம் இருபத்தி ரெண்டு ஏழு சொல்லுகிறது, உன் நாட்கள் நீடித்திருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு வேளையுடைய பலவீனத்தின் நிமித்தம் நான் எவ்வளோ நாள் பிரதர் உயிரோடு இருக்க போகிறேன், நான் எவ்வளோ நாள் உயிரோடு இருந்து காலத்தை தள்ள போகிறேன்னு சொல்லி பல யோசனைகள் உங்களுக்குள்ளாக ஓடிக்கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறார், நான் உனக்கு வாக்கு தத்தம் பண்ணினவைகளை நீ சுதந்திரித்து வாழ்ந்து அனுபவிக்கும் நாள் வரைக்கும் உன் நாட்கள் நீடித்திருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் சொல்ல, எனக்குன்னு யாரும் இல்லையே பிரதர், நான்லாம் என் பிரதர் உயிரோடு இருக்கணும், எனக்கெல்லாம் நாளைக்கே சாவு வந்தாலும் உடனே சாகிறதுக்கு ரெடியாக இருக்கேன்னு சொல்லி சிலர் சாக வேண்டும் என்று நினைப்பார்கள். இருதயத்தில் ஏற்பட்ட சில கசப்புகளின் நிமித்தம் நான் செத்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சிலர் யோசித்து கொண்டு தற்கொலையை கூட செய்ய துணிந்து நிற்பார்கள். கர்த்தர் சொல்லுகிறார், நீ தற்கொலை செய்து சாக வேண்டிய அவசியமே இல்லை, நீ மரித்து போக வேண்டிய அவசியமே இல்லை. நவ கர்த்தர் நமக்கு குறி குறித்த நாள் வரைக்கும் கர்த்தர் நம்முடைய நாட்களை நீடித்திருக்க செய்வார், குறைவில்லாமல் வாழச் செய்வார். நிச்சயம் சொல்லுகிறேன், உன் நாட்கள் நீடித்திருக்கும், குறுகின நாட்கள் அல்ல. டாக்டர் சொல்லிட்டாங்க பிரதர் நான் இவ்வளோ நாள் தான் இருப்பேன்னு சொல்லி, இவ்வளோ இதுக்கு மேலே இருக்க முடியாதுன்னு எல்லா டாக்டர்ஸும் சொல்லிட்டாங்க, கஷ்டமாக இருக்குது பிரதர், பயமாக இருக்குது என்று சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். டாக்டர்ஸ் என்னன்னாலும் சொல்லட்டும், வார்த்தை சொல்லுகிறது நீ நீடித்திருப்பாய் என்று சொல்லி. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை நீடித்திருக்க வேண்டும், நம்முடைய நாட்கள் நீடித்திருக்க வேண்டுமே. ஆனால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. அது என்ன என்று பார்ப்போம். எபேசியர் ஆறாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, வாழ்நாள் நீடித்திருக்க உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று சொல்லி. கர்த்தருடைய விலையேறப்பெற்ற கட்டளையில் ஒன்று என்ன தெரியுமா? தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவது. நாம் கனம் பண்ண வேண்டும். நன்றாய் கவனியுங்கள். நான் என்ன காரியங்களும் வயது போன காலத்தில் எடுத்தெறிந்து பேசுவது, காயப்படுத்தி பேசுவது, அதையெல்லாம் விட்டு அவருடைய வார்த்தைக்கு நாம் கனப்படுத்தி அவர்களை மேன்மைப்படுத்தும் பொழுது உன்னுடைய நாட்கள் நீடித்திருக்கும். அநியாயமாய் சின்ன வயதில் இன்னைக்கு எங்கெல்லாம் என் ரோட்டில் போய் பார்த்தா சின்ன வயசுலேயே அகால மரணங்கள், இருபது வயசு, இருபத்தோரு வயசு, பதினாலு வயசு அகால மரணங்கள். பைக்கில் போகிற அடிபட்டு சாகிறான், சொல்கிற பேச்சை கேட்கறதே கிடையாது. எங்கே பார்த்தாலும் அகால மரணங்கள். சின்ன வயசு, வாழ வேண்டிய வயசில் அநேகர் மரித்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் சொல்லுகிறார், அவர் விரும்புகிற காரியம் என்ன தெரியுமா? நீ தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணும் பொழுது பூமியில உன் நாட்களை கர்த்தர் நீடித்திருக்க செய்வார். சுகித்திருப்பாய், வாழ்ந்திருப்பாய், குறைவில்லாமல் நிற்பாய். நான் உங்களுக்காய் ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் நீர் மேன்மைப்படுத்தி நிலை நிறுத்தும், கனப்படுத்தி வாழ வைப்பீராக. உன்னதமான தேவனுடைய பலன் என் பிள்ளைகளை அலங்கரிக்கட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். தடைகளை நீக்குகிறவர் எல்லா தடைகளையும் உடைத்து நொறுக்கும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தருடைய கரம் இறங்கி வரட்டும். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் ஒவ்வொரு இருதயத்தையும் ஆளுகை செய்யட்டும் ராஜா. கிருபை சூழ்ந்திருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.